மேலே கை வைக்கிறது விடுங்க, ஒரு வார்த்தை சொல்லிட்டாலே தாங்க முடியல. என்ன போய் அப்படி சொல்லிட்டேயா, நீ எப்படியா என்ன அப்படி சொல்ல முடியும்? நான் யாராக்கும் படிப்போ ஊழியமோ ஏதோ பணபலமோ சரீர மேன்மையோ, இன்னொருத்தர் நம்மளை தூண்டி விடுற மாதிரியே சொல்லுவான். ஏ நீ ஜிம்முக்கு போகிற பாடி நீனும், டே அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. அவன் நம்மளை உசுப்புறான், தூண்டி விடுறான். நீ ஜிம்முக்கு போகிற பாடி, நீ வச்சு சாத்துனால 4 பேர் ஒரே டைமில் 5 பேர் அடிக்கிறவன்ல நீ, டேய் அதெல்லாம் இல்லைடா, ஏற்றி விட்றது. ஆனால் நீ போய் இந்த மாதிரி பேசியிருக்க, நான் மாத்திரம் தானே அவ்வளோதான், அவனை அங்கேயே சூப்பு வச்சுட்டு இருப்பேன். நம்ம அவன் என்ன சொல்கிறது, ஆன்ம குறைச்சல் உள்ளவன் தான் சொல்லலை தவிர மற்ற எல்லாம் வித்தியாசமாக சொல்லி முடிச்சுட்டான். சும்மா இருக்கிறவனு தூண்டுறது. இந்த மாதிரி எந்தன தூண்டுதல் வந்தாலும் நெஞ்சே நீ கலங்காதே. தன்மானத்தில் கை வச்சாலும் சரி, அப்படி சட்டையை பிடிச்சிட்டாலும் சரி, இல்லை காரியம் உமிழ்ந்தாலும் சரி, சிலுவையே நம்ம நோக்கி பார்க்கணும். எவ்வளோ பெரிய அசிங்கம் அது, ஆண்டவர் சிலுவையை சுமந்தது. என் மீது இருந்த நான் அசிங்கப்பட்டதெல்லாம் அவர் அசிங்கப்பட்டுட்டார். நான் கடந்து செல்ல வேண்டிய அந்த பாதையை அவர் தூக்கிட்டார் சிலுவையில். அதனால சுகமாக இன்று ஊழியம் பண்ணி கொண்டிருக்கிறோம். நமக்காக அடிக்கப்பட்டது அது, அந்த ரத்தத்தை தான் நம்ம திருவிருந்தில் பூசிக்க. நமக்காக அடிக்கப்பட்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், சிந்தப்பட்ட ரத்தம், நமக்காக அடிக்கப்பட்ட சரீரம். நல்லா புரிந்து கொள்ளுங்க. தன்மான பிரச்சனை, விவாகரத்துகள், ஈகோ ப்ராப்ளம், என்ன அவங்க சரியாக நடத்தலை, என்ன அவங்க கொடுமை பண்ணாங்க, சுயம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. சுயம் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன், ஆனால் சுயம் பாதிக்கப்பட்ட அதனுடைய விளைவு தான் இது. சபையை உடச்சின்னு போய் தனியாக போய் சபை ஆரம்பிக்கிறதும் சரி, குடும்பத்தை உடச்சின்னு தனி குடித்தனம் போகிறதும் சரி, இல்லை புருஷ மனைவியை விவாகரத்து வாங்கி தனியாக பிரியறதும் சரி, பெற்றோரை விட்டு பிள்ளைகள் வீட்டை விட்டு ஓடி போகிறதும் சரி, சுயம் பெருசாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதுதான் சம்பவங்களாக வெளியில் வருது, சமாச்சாரங்களாக செய்திகளாக வெளியே வருது. கொலை பண்ணிட்டானாலும் சரி, விவாகரத்து வாங்கினாலும் சரி, தனி குத்தனம் போயிட்டானாலும் சரி, இல்லை குடும்பமே நாசமாச்சுனாலும் சரி, இதெல்லாம் சம்பவங்கள் செய்திகளாக வெளியே வருகிறது, தகவல்களாக நம்ம காதுகளுக்கு வருகிறது. ஆனால் அதனுடைய அடிப்படை காரியம் தன்மானம் சீண்டப்படுகிறது. தன்மானம் சீண்டப்படுகிற பொழுது நம்ம உடனே ஆக்ஷன் எடுக்கணும். உடனே நம்ம அதுக்கு ஒரு மறு உத்தரவு கொடுத்து தான் ஆகணும். மனசு சொல்லுது, ஏன்னா நீ யார், நீ உன் மேலே அவன் கை வச்சுட்டான், இல்லை உன் மேலே அவன் பேசிட்டான், இவனை பார்த்து இன்னும் 10 பேர் ஆரம்பிப்பான், இவனை நீ செய்கிறத வச்சு தான் 10 பேர் பயப்படுவான். வேதம் சொல்லுது, நைட்டு கண்ணை மூடினா நாளைக்கு காலைல ஏஞ்சிக்கிறது உங்ககிட்ட இல்லை என்கிட்ட இருக்குதுன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. நம்ம அதுக்குள்ளே இவ்வளோ அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்கு மனசு. இதுக்கு 10 பேர் தூண்டி விடுறவனும் இருப்பான், இருப்பானா இருக்க மாட்டானா, இருக்கிறாங்களா இல்லையா? ஆனால் எதுக்கு இருந்தாலும் நான் தான் என் மனதை ஆளணும்.